இயேசுதான் என் பாவத்திலிருந்து என்னை விடுதலை செய்தார். நான் எத்தனை இடங்களில் தேடி ஓடி போனேன், யாரும் என்னை பாவத்திலிருந்து என்னை விடுவிக்க வரவில்லை. பாவத்தினாலே நான் நிம்மதியை இழந்து சாவுக்கு நேராய் போய்க் கொண்டிருந்த என்னை இன்றைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இயேசு. இயேசுவால் தான் ஒரு பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை தர முடியும். ஒரு கோழியுடைய ரத்தமோ, ஒரு எலுமிச்சம்பழமோ, ஒரு தகடோ உங்கள் வாழ்க்கையில பாவத்திலிருந்து விடுதலை தர முடியாது. இயேசுவின் ரத்தம் தான் சகல பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியும். அதற்காக தான் இயேசு பூமியில் வந்தார். அதற்காக தான் இயேசு சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என் தகப்பனாரே, என் சகோதரா, ஏதோ ஒரு பாவத்தின் வல்லமை உன்னை பல வருஷங்களாய் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறவில்லை என்றால் உன் வாழ்க்கை எங்கே போய் நிற்க போகிறது? இன்றைக்கு நீ மரித்தால் உன் ஆத்மா எங்கே போகும்? உன் ஆத்மாவுக்கு நிரந்தர ஒரு இடம் இருக்கிறதா? பாவம் செய்கிற ஆத்மா சாகும். பாவத்தினால் வரக்கூடிய தண்டனை என்னவென்றால் நித்திய அக்கினி. அங்கே புழுக்கள் சாகாத ஒரு அக்கினிக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுவீர்கள். பாவத்துக்கு வர வேண்டிய தண்டனை என்னவென்றால் அக்கினிக்கு தள்ளப்படுவீர்கள். அங்கே புழுக்கள் சாகாத புழுக்கள் உங்கள் சரீரத்தை வேதனைப்படுத்தும். நீங்கள் எவ்வளவுதான் சத்தம் போட்டாலும் அந்த நகரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க யாரும் வர முடியாது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டு நீ மனம் திரும்புவாய் என்றால், நீ பாவத்திலிருந்து வெளியே வருவாய் என்றால், பாவ மன்னிப்பை தருகிற இயேசுவிடத்தில் நீ வருவாய் என்றால், நிச்சயமா வாழ்க்கையில் பாவத்திற்கு ஒரு பரிகாரம் உண்டு. அதுதான் இயேசு. இயேசுதான் பாவத்திற்கு விடுவிக்கிற ஒரு பரிகாரி. அந்த பரிகாரி இடத்தில் தான் உன் பாவத்திற்கு ஒரு விடுதலை உண்டு, சாபத்திலிருந்து விடுதலை உண்டு, தரித்திரத்திலிருந்து விடுதலை உண்டு. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இவர்கள் பைத்தியக்காரர்கள், ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். எனக்கு அன்பார்ந்த சகோதரா, நாங்கள் பைத்தியக்காரர்கள் தான். ஏன் பைத்தியக்காரர்கள்? நீ நரகத்துக்கு போய்விடக் கூடாது, உன் ஆத்மா பாதாளத்துக்கு விடக்கூடாது. உனக்கு ஒரு நித்திய ஜீவனை நீ பெற்றுக் கொள்ள வேண்டும். நீ பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை நீ பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தான் எங்களை பைத்தியக்காரனாய் உங்கள் முன்னாடி நிறுத்தி இருக்கிறது. நாங்கள் ஒரு மதத்தை பரப்ப வரவில்லை. எங்கள் வேலை மதத்தை பரப்பக்கூடிய வேலை அல்ல. எங்கள் வேலை இயேசுவை பற்றி சொல்ல வேண்டும். எங்கள் வேலை உங்களை பாவத்திலிருந்து விடுவிக்கிற இயேசுவை பற்றி அறிவிப்பதே எங்களுடைய நோக்கம். நாங்கள் மதத்தை பரப்பக்கூடியவர்கள் அல்ல, இயேசுவை அறிவிக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு இயேசுவிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவது கிடையாது. இயேசுவிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ள மாட்டார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை விடுவிப்பார். இயேசுதான் உன் பாரத்தை சிலுவையில் சுமந்தவர். உன் பாரத்தை எந்த மனிதனும் சுமக்க முடியாது. ஆனால் இயேசுவோ உன் பாரத்தை சுமந்தவர், உன் கண்ணீரை சுமந்தவர், உன் வேதனையை சுமந்தவர். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற என் ஜனமே, இன்னைக்கு கண்ணீரின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வேதனைக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வேதனை தீர்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. உன் கண்ணீர் மாறுவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அதுதான் இயேசு. இயேசுவால் தான் உன் வேதனை மாறும். இயேசுவால தான் உன் கண்ணீர் மாறும். இயேசுவால தான் நீ விரும்புகிற ரட்சிப்பு கிடைக்கும். இயேசுவிடத்தில் வாருங்கள். இதுவே இரட்சணிய நாள். இதுவே இயேசு உன்னை சந்திக்கிற ஒரு நாள். இனி இயேசு ஒரு குழந்தையாய் இனி வரப்போறது கிடையாது. இனி இயேசு இனி பூமியை நியாயம் தீர்க்க நியாயாதிபதியாய் வரப்போகிறார். இயேசு பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவருடைய அடையாளம் இன்றைக்கு பூமியில் நடக்கிறது. இயேசு இந்த பூமிக்கு வரும்போது என்ன அடையாளம் என்றால், வானத்தின் நட்சத்திரங்கள் பூமியில் விழத் தொடங்கும். அநேக இடங்கள்ல பூமி அதிர்ச்சி உண்டாகும், கொள்ளை நோய்கள் உண்டாகும். நீங்கள் பார்க்கிறீங்க, கேரளாவில ஒரு வயநாடு என்கிற இடத்தில் ஒரு மலை சரிவு வந்தது. எத்தனை 365 ஜனங்கள் மரித்து போனார்கள். நீங்கள் நினைக்கலாம் அது இயற்கை அல்ல, இது இயேசு வருகை. இந்த பூமியில அவர் வரப்போகிறார். அந்த வருகைக்குரிய அடையாளங்கள் பூமியில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை நாளில நீங்கள் எங்கே போய் நிற்பீர்கள்? இனி இயேசு உங்களுக்காக இனி அவர் மரிக்க வரப்போகிறது கிடையாது. இனி சிலுவையை சுமப்பதற்கு அவர் வரப்போகிறது கிடையாது. இனி இயேசு நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்க இந்த பூமியில் அவர் வரப்போகிறார். குடிகாரனே, விபச்சாரக்காரனே, நீ இன்றைக்கு மனம் திரும்பு.
இன்றைக்கு நீ மனம் திரும்பு. இதுவே மனம் திரும்ப வேண்டிய நாள். விபச்சார பாவத்தை விட்டு வெளியே வா. உன் துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வா. இன்றைக்கு நீ வருவாய் என்றால் இதுவே இரக்கத்தை பெற வேண்டிய நாள். இதுவே நீ இரக்கத்தை பெற வேண்டிய நாள். இந்த இரக்கத்தை பெற வேண்டிய நாளை நீ விட்டு விட்டால் இனி உனக்கு இரக்கத்திற்கு எங்கே போலாம்? மனம் திரும்புங்கள். விரியன் பாம்பு குட்டிகளே, மனம் திரும்புங்கள். வாருங்கள், இயேசுவிடத்தில் வாருங்கள். விரியன் பாம்பு குட்டிகளை வாருங்கள். உங்களை பாவத்துக்கு நேராக வழி நடத்தின பொல்லாத கிரியைகளை விட்டு, அசுத்தங்களை விட்டு இயேசுவிடத்தில் வாருங்கள். உங்களை இயேசு பரிசுத்தமாக்குவார். இயேசு உங்களை சுத்திகரிப்பார். இயேசு உங்களை மீட்பார். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இயேசு உங்களுக்கு இலவசமாய் தரப்போகிறார். ஒரு பைசா நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு உன்னை நேசிக்கிறார். எந்த மனுஷன் உன்னை விடுவிக்க முடியாது. இயேசுதான் உன்னை விடுவிக்க முடியும். அவர்தான் விடுதலையை தர வந்தவர். அவரிடத்தில் வாருங்கள் என்று உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு ஜனத்தையும் இயேசுவே நீர் சந்தியும், சந்தியும். குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.